ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் செப்டம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இன்று ஞாயிறு. சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கு எழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம். ஒன்று, ஹரிக்கன் விளக்கு. ஹரிக்கன் விளக்கு என்ன சொல்லலாம்? நாலு இடத்துல சொல்லணும். லாந்தர் சொல்லலாமா? லாந்தர் விளக்கு தான் ஹரிக்கன் விளக்கு. லா இன் த லாந்தர் சொல்லுவாங்க தெரியுமா, ஒரு ஜோக் கூட உள்ள உன்னை பெட்ரோமேக்ஸ் லாம்பே தான் வேணுமா அப்படின்வாங்களே, அதுவும் இது ஒன்று தானா? அதாவது தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. பெட்ரோமேக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்களே, பெட்ரோமேக்ஸ் லேம்ப்பு, லாந்தர் விளக்கு, ஹரிக்கன் விளக்கு எல்லாமே ஒன்று தானா? சரி, ஒன்று மேலிருந்து கீழ் லால ஆரம்பிக்குது. கண்ணை கவரும் பேரழகு. பேரழகுக்கு லான்னு ஒரு பேர் ஆரம்பிக்குதுப்பா, அது என்ன சொல்லலாம்? லா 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 லாவண்யமா? லாவ இன் யம் இன்னான்னு பார்த்துட்றேன். ஐந்து வலம் இருந்த இடம். சைவர்களுக்கு திருநீர் எனில் வைணவர்களுக்கு இது திருமண். சரி, இதையும் பார்த்துடலாம். ஒன்பது வலம் இருந்த இடம் என்னன்னு பார்க்கலாம். இந்தியாவின் பழமையான பல்கலைக்கழகம். இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட உலகத்திலே இதுதான் பழமையான பல்கலைக்கழகம்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு இது இல்லை, அழிந்து போய்விட்டது படையெடுப்புகளால். இது பேர் வந்து தக்ஷசீலம். தக்ஷசீலம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னாடி இருந்த பல்கலைக்கழகம். நாலந்தா பல்கலைக்கழகத்தை விட ரொம்ப பழமையானது. இதில் வந்து ஒரு உதாரணத்துக்கு யாரெல்லாம் ரொம்ப முக்கியமான ஆள் படித்தவங்க அப்படின்னு சொல்கிறதா இருந்தாச்சுன்னா வந்து சாணக்கியர் வந்து இங்கே தான் படித்தார். இங்கே படிச்சுட்டு இங்கேயே வந்து அவர் வந்து ஆசிரியராகவும் பணியாற்றினார். இதில் வந்து சந்திரகுப்த மௌரியர் இருக்கார்ல, அவர் காட்டில் இருந்தார். அவர் வந்து சந்திரகுப்த மௌரியரை காட்டில் போய் கூட்டுட்டு வந்து அவரோட திறமையை பார்க்குறாரு. பார்த்து அவரை கூட்டுட்டு வந்து இங்கே வந்து படிக்க வச்சு அரசியல், போர்க்கலைகள் அப்படின்ட்டு வந்து எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தது வந்து இந்த இடத்துல தான் சொல்லி கொடுத்தார். இந்த தக்ஷசீலத்தில் படித்தவர் தான் ச சந்திரகுப்த மௌரியர். சரி, இது பார்த்துடலாமா? ச தீன்னு இருக்குது. எட்டு கீழ் இருந்து மேல். இரவும் பகலும் இணையும் நேரம். இரவும் பகலும் இணையும் நேரம் வந்து சந்தி. சந்தினா சந்திக்கும் நேரம். இது வந்து சந்தினா தெரு தெருவையும் குறிக்கும். இரவும் பகலும் சந்திக்கும் நேரமும் சந்தின்னு சொல்லுவாங்க. சந்தியா வந்தனம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இரவும் பகலும் எல்லாம் மாலையும், அதாவது பகல் நேரமும் இரவும் சந்திக்கும் நேரம், இது எல்லாமே வந்து சந்தி. சரி, லா இன் எம்னு வந்துருச்சு. ஒன்று மேலிருந்து கீழ். கண்ணை கவரும் பேரழகு. கண்ணை கவரும் பேரழகு வந்து லாவண்யம்தான்.
அப்படி இங்கே போயிடலாமா? ஒன்பது கீழே இருந்து மேல் தாழ ஆரம்பிக்குது. புதிய திரைப்படம் ஆங்கில திரைப்படத்தை டேஸ்வி எடுக்கப்பட்டது, தழுவி எடுக்கப்பட்டது. காப்பி அடிக்கிறதுக்கு இப்படி ஒரு பேரை கொடுத்துருக்காங்கப்பா, தழுவி எடுக்கிறதுன்ட்டு. அப்படியே பார்த்து காப்பி அடிச்சிடுறது, அப்புறம் தழுவி எடுக்கிறது, கண்டுபிடிச்சி எடுக்கிறதுன்னு ஏதாவது கதை விடுறது. இதுக்கு காப்பி ரைட்ஸ்லாம் வாங்கியிருக்க மாட்டாங்க. பதினொன்று இக்கில் முடியுது, என்னென்னு பார்க்கலாம். படகு ஆங்கிலத்தில், படகு ஆங்கிலத்தில் போட். சரி, ஏழு மேலிருந்து கீழ் லேல ஆரம்பிக்குது. இந்த யூனியன் பிரதேசத்தில் ஐந்து புதிய மாநிலங்கள் அமைய இருக்கிறது. இது வந்து நீங்கள் இப்போ சமீபத்தில் செய்தியில் பார்த்துருப்பீங்க, ஒரு வாரத்துக்குள்ளே வந்து லடாக் மாநிலத்தை வந்து இன்னும் அதிகமாக இப்போ ரெண்டு மா இதுதான் இருக்குது, ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் இருக்கிறது. லடாக்கை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இன்னும் ஐந்து இதாக ஐந்து மாநிலங்கள் எக்ஸ்ட்ராவாக பிரிக்கிறாங்க. டிஸ்ட்ரிக்ட் இல்லை, மாநிலங்களாக பிரிக்கிறாங்க. இதுக்கு காரணம் வந்து லடாக்கில் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு இடங்கள் தான் இருக்கின்றன. கார்கில் ஒன்று, அப்புறம் வந்து லேன்னு ஒன்று இருக்குது, இந்த ரெண்டு இடம். இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா மிலிட்ரி காரணங்களுக்காக, சரி, அங்கே வந்து இன்னும் அதிகப்படுத்தணும் இங்கே வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறதுக்காக வந்து இன்னும் ஐந்து இதாக பிரிக்கிறாங்க. இது சாரி மாநிலங்கள் கிடையாது, புதிய மாவட்டங்களாக தான் பிரிக்கிறாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். மாநிலங்களா மாவட்டங்களா அப்படின்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க, சரியா? ஐந்து புதிய மாவட்டங்கள் வந்து இதில் சேர்க்குறாங்க லடாக்கை பிரித்து, லடாக்லேயே அப்படின்னு கேள்விப்பட்டேன். மாநிலங்களாக இருக்காது, மாவட்டங்களாக இருக்கும். சரி, லடாக் பதிமூன்று வளம் இருந்த இடம் இக்கு இருக்குது. பெண்ணின் உடை வகை, பண்ணி பெண்ணின் உடை வகை உடை வகை இக்கு இருக்கிற மாதிரி என்ன சொல்லலாம்? சேலை, சல்வார், சுடிதார். இது ரவிக்கை நினைக்கிறேன், ரவி இக்கை. இது ரேவன் மட்டும் பார்த்துடலாம். பதிமூன்று மேலிருந்து கீழ் பணத்தை பெற்றுக்கொண்டதுக்கு தரப்படும் சீட்டு, இது ரசீது. ராய்க்குன்னு இருக்குது. பதிமூன்று பெண்ணின் உடை வகை ரவிக்கை தான். பதினெட்டு வலமிருந்த இடம் கொஞ்சம், கொஞ்சங்கிறது வந்து துளி அப்படின்னு போட்டுடலாம், ஒரு துளி. இருபத்தி ரெண்டு கீழே இருந்து மேல் ஜலதோஷம், ஜலதோஷம் வந்து சளி. இருபத்தி ரெண்டு வலமிருந்த இடம் சேறு, சேருக்கு இன்னொரு வார்த்தை இசால ஆரம்பிக்குது, சகதி போட்டுடலாம். திகைன்னு இருக்குது. இருபத்தொன்று மீன் ரகம் ஒன்று, மீன் ரகை ஒன்று கையில் முடியுது, தீல ஆரம்பிக்குது. இது திருக்கை மீன் போடலாமா? திருக்கை மீன். இது கொஞ்சம் மீன் இனத்திலேயே கொஞ்சம் வித்தியாசமான மீன். இது பார்த்துருப்பீங்க, தட்டையாக இருக்கும் உடம்பு வந்து தட்டையாக அப்படியே கிட்டத்தட்ட ஒரு வட்டம் மாதிரி இருக்கும். இந்த மீனுக்கு வந்து மண்டைக்கு மேலே ரெண்டு கன்று இருக்கும்.
த பார்த்திங்கன்னா தலைக்கு மேலே இருக்கும் உச்சியில். இது வந்து நீளமாக குச்சி மாதிரி ஒரு வால் இருக்கும். வால் முடியும் போது பார்த்திங்கன்னா நீளமாக குச்சி மாதிரியே நீளமாக இருக்கும். இந்த மீன் என்ன பண்ணுன்னா வேட்டையாடுறது வந்து வேட்டையாடி சாப்பிடக்கூடிய மீன் இது. இது மண்ணுக்கு உள்ளே போய் புதஞ்சிக்கும். கடலுக்கு அடியில் மண்ணுக்குள்ளே போய் புதஞ்சிக்கிட்டு தலைக்கு மேலே த கண் இருக்கிறதுனால கண் மட்டும் வெளியே இருக்கும், மண்ணுக்கு வெளியே. உடம்பு முழுக்க மண்ணில் பொடிஞ்சிருக்கும். பார்க்கும்போது மற்ற உயிரினங்களுக்கு வந்து தெரியாது இது உள்ளே ஒளிஞ்சிட்ருக்கிறது. பக்கத்தில் வேறு அதோடைய இரை வரும்போது அப்படி சடால்னு மண்ணை விட்டு வெளியே பாஞ்சு வந்து அதை பிடிச்சி தின்னும். இதில் சில வகை மீன்களுக்கு வந்து உடம்புலேருந்து மின்சாரம் உருவாகும். அந்த வால் இருக்குல்ல, அந்த வாலை வச்சு தான் தாக்கும் யாராவது பிடிக்க வந்தாங்கன்னா. சில வகை மீன்களுக்கு வந்து இதுலேயே நிறைய வகைகள் இருக்கின்ற திருக்கையில் அதில் வந்து மின்சாரத்தை பாய்ச்சும், பாய்ச்சி எதிரிகளை தாக்கும். பதினாறு இடமிருந்து வலம் சீன்னு ஆரம்பிக்குது. குளிர்ச்சி, குளிர்ச்சிக்கு இன்னொரு வார்த்தை சீதளம் போடலாம்ல, சீதளம். பனிரெண்டு மேலிருந்து கீழ் இல்லை, பத்தொன்பது கீழிருந்து மேல், பத்தொன்பது கீழிருந்து மேல் கொடுக்கலையே, பன்னிரெண்டு இருக்குதா மேலிருந்து கீழ். நில அதிர்வு வேறொரு சொல், கடைசி எழுத்து இல்லை, கடைசி எழுத்து இல்லையாம்ப்பா பூகம்பத்துக்கு. நில அதிர்வுனா பூகம்பம் தான். பூக இம்ப சரி போட்டுடலாம், பூக இம்ப. பன்னிரெண்டு இடமிருந்து வலம் பூன்னு ஆரம்பிக்குது. முழுமை, முழுமைனா பூரணம் தான். பத்தொன்பது இடமிருந்து வலம் பேல ஆரம்பிக்குது. சரும நோய், சரும நோய் என்ன சொல்கிறான், பேன்னு ஆரம்பிக்குது. சொறி சிரங்கு படைத்தொல்லையா சைபால், படை போட்டுடலாம். இருபத்தி நாலு கீழே இருந்து மேல் டைல முடியுது. பதில் வேறு சொல், பதில் வேறு சொல் வந்து விடை தான். இருபத்தி நாலு இடமிருந்து வலம் வீல் ஆரம்பிக்குது. நோய், நோய்க்கு இன்னொரு வார்த்தை வியாதி. இருபது மேலிருந்து கீழ் சிலர் எதற்கெடுத்தாலும் இதன் மேல் பழி போடுவார்கள். எப்போவுமே பக்கத்தில் இருக்க மேலே பழி போடுவாங்க நிறைய பேர். இங்கே ரெண்டு எழுத்துல கொடுக்கணும், தீல முடியுது. விதி மேலே பழியை போட்டுருவாங்க. சரி, இது முடிச்சிடலாம். இருபத்தி மூன்று தனியாக இருக்குது. இடமிருந்து வலம் நுங்கு தரும் மனம், நுங்கு தரும் மரம் வந்து பனை தான், பனை. பதினேழு பார்த்துடலாம். கீழிருந்து மேல் இறப்பு, இறப்புக்கு இன்னொரு வார்த்தை என்ன இருக்குது, மரணம் போட்டுடலாம், மரணம். பதினாலு இடமிருந்து வலம் வேலை ஆரம்பிக்குது. வில்லன் குணச்சித்திர வேடங்களில் நடித்த நடிகர் டேஸ்வரன், ரகுவரன் தான். கும் அப்படின்ட்டு இருக்குது, இது என்ன கும் அப்படின்னு பார்க்கலாம். பதினைந்து ராவணனின் தம்பி, ராவணனின் தம்பி வந்து கும்பகர்ணன், கும்பகர்ணன்.
சரி, அப்படி இங்கே போயிடலாமா? ஆறு இடமிருந்து வலம். எர். பெட்டகம் ஆங்கிலத்தில். பெட்டகம் ஆங்கிலத்தில் வந்து லாக்கர் தான். மூன்று மேலிருந்து கீழ் இக்கு இருக்குது. நரம்பு பிடிப்பு. நரம்பு பிடிச்சி போச்சுன்னா என்ன சொல்லுவாங்க? ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. சரி, இது வந்து சுளுக்கு. நரம்புக்கு பிடிச்சி போச்சுன்னா சுளுக்கு பிடிச்சிரும். சுளுக்கு ரெண்டு இடமிருந்து வலம். சு என்னன்னு இருக்குது. அது என்ன சுன் அப்படின்னு பார்க்கலாம். சர்க்கரை வியாதியை கட்டுப்படுத்தும் மருந்து. சர்க்கரை வியாதியை கட்டுப்படுத்தும் மருந்து இன்சுலின் தான். இன்சுலின், இன்சுலின். ரெண்டு மேலிருந்து கீழ் ஈல ஆரம்பிக்குது. இடுப்பு. இடுப்புக்கு இன்னொரு வார்த்தை இடை. நாலு இடமிருந்து வலம் டைல முடியுது. சம்மர் தமிழில், சம்மர் தமிழில் வந்து கோடை. அவ்வளவுதான். எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு நினைக்கிறேன். க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் விடைகளை சரி பார்த்துக்கலாம். அப்புறம் வந்து வாரமலர் பரிசு போட்டி குறுக்கெழுத்து எங்கப்பா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இது வந்துகிட்டே இருக்குங்க. அடுத்து அதையும் ரிலீஸ் பண்ணிடுறேன் சீக்கிரமாக. சரி, இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.